எப்பயும் இளமையாகவே இருக்கணும்.
அதுதான் என்னடா உடச்சிட்டே இருக்கிற கருகாப்பில்ல?
ஆமாம், கருவேப்பிலை நம்ம நல்லது தானே.
நல்லா சரி, தோப்பையே காலி பண்ணிரு போல.
இது தோப்பு ஃபுல்லாகவே கருவேப்பிலை தான். அதான் காட்டு மரம் எவ்வளோ செடி இருக்குது கருவேப்பிலை.
ம், ஃபுல்லாகவே அங்கங்கே இருக்குங்க கருகாப்பில்லை. அதனால் எங்கள் மாம்ஸ் வந்து ஃபுல்லாக பாருங்க, அதுவும் கருகாப்பில் தான் ஃபுல்லாக.
இயற்கையாக கிடைக்கும் போது நம்ம யூஸ் பண்ணிக்கணும். பாருங்கள், இதில் ஒரு பூச்சி கூட கிடையாது, கொழுந்தாவும் இருக்குது.
ஒரு பூச்சி கூட இல்லைங்க, நல்லா நீட்டாக இருக்குது. அங்கே பாருங்க, கொழுந்தாக இருக்குது.
இந்த வெயிலில் இவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக கிடைக்குது, அதே ஆச்சரியமாக இருக்குது.
பொள்ளாச்சி வந்து எல்லாம் பொறிச்சிட்டு போகிறேன். உங்கள் ஊரில் இந்த மாதிரி இல்லை, தலை தலைன்னு.
பொள்ளாச்சி வந்தால் தான் இந்த இயற்கையாக தோப்பு அதுதான் கிடைக்கும், வேறு எங்கேயும் இருக்காது.
ஆனால் நல்லா இருக்குது பாரு. நம்ம அங்கே வாங்குற மாதிரி இல்லை, ஒன்றும் கூட நல்லா இல்லை.
ம்
இந்த பாரு எவ்வளோ அழகாக இருக்குங்க. அந்த ஒரு இதுவும் கூட இல்லை, அந்த
பூச்சி அது பாருங்க, எவ்வளோ பத்து ரூபா தான்.
தலை ஆ பூச்சியெல்லாம் நல்லா இருக்கு.
யார் ஃபஸ்ட்டு லைக் பண்ணி கமெண்ட் பண்ணுறாங்களோ அவங்க பத்து ரூபாய்க்கு இவ்வளோ தரோம்.
இது எது சரி, இது எதுக்கு இவ்வளோ பொறிச்சிருக்கீன்னு சொல்லு.
புரியல, அதான் முடிதான் வெள்ளையா, அது வயசாகிட்டே போகுது.
ம்,
எப்பயும் இளமையாகவே இருக்கணும்.
அதுக்காக
அதுக்காக நம்ம கருவேப்பிலை வந்து இது வந்து காய வைக்கணும். காய வச்சு நம்ம பொடியை அரைச்சி வச்சுட்டா வச்சுக்க, சமையலுக்கும் யூஸ் பண்ணிக்கலாம், எல்லாத்துக்குமே யூஸ் பண்ணிக்கலாம்.
ம் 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 நான் எண்ணெய் காய்ச்சணும் எனக்கு.
எண்ணெய் காய்ச்சறதுக்கும் யூஸ் பண்ணிக்கலாம்.
ம்,
இது ஃபாலோ பண்ண ரொம்ப நாளாக நினைக்கிறோம், ஆனால் ஃபாலோ பண்ண முடியல. இந்த டைமு
நிறைய டைம் இங்கே வருவோம், ஆனால் பொறிக்க மாட்டோம்.
இந்த டைம் தான் தோணுது.
இந்த டைமு எனக்கு தெரியாமல் வந்து பொறிச்சிட்டு இருந்தாங்க. அதே என்னடா இத்தனை பொறிச்சு வச்சுருக்காங்க, ஏதோ கோயிலுக்கு ஏதோ சாமி ஆடுற மாதிரியே வச்சுருக்காங்களேன்னு பார்த்தா, சரி நல்ல காரியத்துக்கு தான் பொறிச்சிருக்கேன்.
எப்பயாவது முடியெல்லாம் கருப்பாகட்டும், இளமையாக மாறி.
இங்கே பாருங்களேன், இதில் எல்லாமே பழம் வந்திருக்கு. இந்த கருகாப்பில் பழம் வரப்போகுது, எல்லாம் நிறையா இருக்குது ஃபுல்லாக.
எத்தனை பேருக்கு தெரியும் கருவேப்பிலை பழம்?
ஓகே, நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Bye friends.
என் முடியை கருப்பாகணும்னு நினைக்கிறவங்க லைக் பண்ணி கமெண்ட் பண்ணுங்க.
சரி வரட்டா அப்படின்ட்டு ஓடிடுவாங்க.
சரி, வெள்ளையாகணும்னு நினச்சிங்கன்னா கமெண்ட் பண்ணுங்கள், கருப்பாகணும்னு நினச்சிங்கன்னா லைக் பண்ணுங்கள். பாய்.